Hello, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சன் ப்ளாகில் ஒரு சாஃப்டான சுவையான போளி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக மாமியாரத்தெலாம் இடுற போளி பண்ண மாட்டா, தட்டுற மாதிரி தான் போளி பண்ணுவாள். அதனால் நான் இடுற போளி எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ரெசிபி பார்க்கலாம். இது வந்து கடலைப்பருப்புலையும் பண்ணலாம், பயத்தம்பருப்புலையும் பண்ணலாம். நான் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துட்டு அது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து அதில் நல்லா வெந்நீரை விட்டு நல்லா ஊற வைக்கணும். கடலைப்பருப்பு நல்லா வெந்நீரில் 1 மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம போளிக்கான மேல் மாவு இப்போ செய்யலாம். இதுக்கு நான் மைதா மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். கோதுமை மாவும் யூஸ் பண்ணலாம். அதாவது 1 டம்ளர் கடலைப்பருப்புக்கு 2 டம்ளர் மைதா மாவு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நிறைய நல்லெண்ணெய் விட்டுக்கணும். அப்புறம் தேவையான கேசரி கலரோ இல்லை மஞ்சள் பொடி, நம்ம என்ன கலரோ அது கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு நிறைய எண்ணெயை விட்டு ஊற வைக்கணும். இது எவ்வளோ நேரம் ஊற ஊற தான் நல்லா போளி பண்ணும்போது சாஃப்டாக இருக்கும். ஸோ நிறைய நேரம் ஊற வைக்கணும். கொஞ்சம் நல்லெண்ணெயும் நிறைய விடணும். இப்படி பண்ணிடலாம் போளி வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்படி பிசைஞ்ச மாவு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற விடணும். இது வந்து நல்லா ஊற ஊற தான் போளி நல்லா சாஃப்டாகவும் நல்லா இடவரத்துக்கு வரும். சாதாரண போளி எண்ணெய் வச்சு தட்டுவோம் இல்லையா, நம்ம அப்படி பண்ணாமல் சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்க்க போகிறோம். அதுக்கப்புறம் குக்கரில் வந்து அந்த கடலைப்பருப்பு நல்லா ஒரு விசில் தண்ணியெல்லாம் வடிய விட்டுட்டு ஒரு விசில் விட்டு வச்சு எடுத்துக்கணும். அப்புறம் அதோட ஒரு மூடி தேங்காய், அப்புறம் நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு, ஏலக்காய் பொடி எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ஆக்சுவலாக தண்ணியே விடக்கூடாது அதில். அது நல்லா பொடி பண்ணுற மாதிரி பண்ணிடலாம். அந்த பூர்ணம் கிளறும் போது கெட்டி தட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். 1 டம்ளர் கடலைப்பருப்புக்கு 1.5 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். இது வெல்லம் போட்டும் பண்ணலாம். நான் இப்போ சர்க்கரையில் பண்ணியிருக்கேன். அது வந்து 1.5 டம்ளர் போட்டால் போதும், இல்லைன்னா ரொம்ப ஸ்வீட் ஆகிடும். வேணும்னா ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் மிக்சியில் பொடி பண்ணி அந்த போளி வந்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் மேலாக தூவிக்கலாம். அப்புறம் பூர்ணம் நல்லா கிளறி கொஞ்சம் பூர்ணம் வந்து நல்லா ஒட்டாமல் வர வரைக்கும் கிளறி நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அந்த பூர்ணத்தை ஒரு 10 உருண்டை உருட்டி அப்புறம் மேலே எப்போதும் போல் அதை மேல் மாவு வச்சு மூடி ஒரு 10 ரெடி பண்ணி வச்சுட்டு இட ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். திருப்பி திருப்பி பூர்ணத்தை தொட்டு அந்த கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கும். ஒரு 10 உருண்டை ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா சௌகரியமாக இருக்கும் இடுறதுக்கு. சாதாரணமாக இதை எல்லாருமே வந்து இலையில வந்து நல்லா நெய்யோ எண்ணெயோ வச்சு தட்டுவா. நாங்கள் எங்கள் ஊர் சைடில் கடையநல்லூர் சைட்லாம் போளிக்கு வந்து சப்பாத்தி மாதிரி நல்லா மெல்லிசாக இடுவோம். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அது வந்து ஒரு வாரம் வச்சுன்னு சாப்பிட்லாம். வருஷத்துக்கு 2 தடவை போளி பண்ணுற பழக்கம் உண்டு. ஒன்று ஆவணி ஆவட்டம், இன்னொன்று வந்து போகி பண்டிகை அன்னைக்கு கட்டாயம் போளி பண்ணுவோம். இது நல்லா இட்டதை வந்து நல்லா தோசைக்கல்லில் போட்டு நல்லா 2 பக்கமும் நெய் விட்டு வாட்டி எடுத்துகிட்டு ஒரு தட்டில் போட்டு ஆறினோடனே மேலாக கொஞ்சம் சீனியை பொடி பண்ணி போட்டு மடக்கி மடக்கி வச்சோன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது இன்னும் ஒரு நாள் கழித்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சாதாரணமாக இது வந்து தட்டுற போளி வந்து 2 நாள் தான் வச்சுக்கலாம். இது மாதிரி இடுற போளி வந்து 1 வீக் வரைக்கும் வச்சுக்கலாம். இது வந்து நல்லா ஊற ஊற நல்லா டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். எங்கள் ஆற்றுல டேஸ்ட் பண்ணி பார்த்து சூப்பராக வந்திருக்குமா அப்படின்னு சொன்னால், அதனால் நீங்களும் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கோ. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் சொல்லுங்கோ. Thank you for வாட்சிங் my channel.